கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் அரசு ஊழியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை துவக்கி வைத்தார். இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஆயிரத்து ஐநூறு அரசு ஊழியர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரசு ஊழியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, ஓசூர், தளி, பர்கூர், சூளகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அரசு துறைகளில் பணிபுரியும் சுமார் ஆயிரத்து ஐநூறு அரசு ஊழியர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் அரசு ஊழியர்களுக்கென விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். அரசு ஊழியர்களுக்கு இடையிலான தடகளம், குண்டு எறிதல், கைப்பந்து, கபடி, கேரம் மற்றும் இறகுபந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இப்போட்டியில் வெற்றி பெறும் அரசு ஊழியர்கள் அடுத்து மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியின் போது மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜா கோபால் மற்றும் மாவட்ட விளையாட்டுத் துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஏதாவது ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, இல்லாட்டி உங்களுடைய வருகை வந்து ரத்து. நமது மாவட்டத்தினுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களால் துவங்கி ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் போட்டியானது இப்பொழுது நடைபெற உள்ளது.
அவர்களை வருக வருக என தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக வரவேற்று அவரை வருக வருக என மீண்டும் வரவேற்கிறோம்.